மதிய வேளையிலே வாகைக்குளம் வந்து இறங்கி சிறப்பு வாகனத்திலே நமது பண்பொழி கிராமத்திற்கு நமது அழைப்பை ஏற்று சிறப்பாக வருகை தந்த ஃபேஷன் ஷோ சகோதரி பல டிவி சேனல்களின் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று சிறப்பாக பல பரிசுகளை பெற்று வெற்றி வாகை சூடி வந்திருக்கும் அன்பு சகோதரி கவுடா இணையுடன் இணைந்து வழங்க இருக்கும் சிறப்பான ஒரு பாடலை தொடர்ந்து பாடலாக வருகின்ற பாடல். வருகின்ற பாடலாக சிறப்பான ஒரு பாடல் வருகின்ற பாடலாக புதிய ஒரு பாடல்.
இதை கை தட்டலாமா எல்லாரும்? நல்லா ஒரு வாட்டி கை தட்டலாமா? Come on today. Thank you, thank you. போடே. ஏய் சந்தன கல்லு சந்தன கல்லு உன்னுடைய இடுப்புல போக. ஏய் தக்காளி தோட்டமே பப்பாளி கூட்டமே முக்காலி போட்டு நிற்கிறேன்.
பாட்டு பாடலாம் இப்போ இல்லாட்டி எப்போ, இப்போ இல்லாட்டி எப்போ. டூரா டும்மன மேளத்தை கொட்டுறது. மீண்டும் ஒரு முறை கைகளை தட்டி உற்சாகத்தோட கமான் ரெடி.
பொம்மலாட்டமே கண்ண காட்டுமே நெஞ்சுக்குள்ள செங்குத்தோட போட்டே.
போட்டு தாட்டுமே காயமாக்குமே கடையில அது ஒரு இப்போ இல்லாட்டி எப்போ, இப்போ இல்லாட்டி எப்போ. தூராட்டும் மண்ணு மேடத்தை கொட்டுறதா, ஓரா தைரானே கண்ணத்தை கடைக்கிறதா. இப்போ இல்லாட்டி எப்போ, இப்போ இல்லாட்டி எப்போ.
நன்றி சிறப்பான ஒரு பாடலை சிறப்பு பாடகி ஹர்ஷா இணைந்து வழங்க இருக்கும் ஒரு சிறப்பான ஒரு பாடல் புஷ்பா திரைப்பட பாடலை.
நன்றி நன்றி. கைகளை தட்டி.
இந்த பாடகி யார் என்று கேட்டால் உங்களுக்கு தெரியும். உங்களோடு உங்களாக இறங்கி இந்த பாடலுக்கு சிறப்பான ஒரு நவரசத்தோடு வழங்க இருக்கும் சிறப்பு நாயகி கோ சிறப்பு பாடல் ஹர்ஷா இணைந்து வழங்க இருக்கும் ஒரு பாடல் புஷ்பா திரைப்பட பாடல் வருகிற பாடல். இந்த பாடல் முடிந்தவுடன் ஒரு வித்தியாசமான ஒரு ஆர்டிஸ்ட் மேடைக்கு வந்திருக்காங்க. உலக நாயகன் பத்மஸ்ரீ கமலஹாசன் போன்ற ஒரு சிறப்பான ஒரு நடனத்தோடு முக பாவனையோடு அருமையாக இங்கு வருகை தந்த சிறப்பு நண்பர் கதிர் கமல் அவர்களை வருக வருக வரவேற்று ஒரு பாடல் முடிந்தவுடன், இந்த பாடல் முடிந்தவுடன் சிறப்பானதொரு பாடலாக உங்க பாரதி அக்கா உங்களோடு இணைந்து
ஹலோ, வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். நேற்று தான் பார்த்தோம்.
ஆமா, அதுக்கு முந்தா நேத்து இன்னொரு வாட்டி பார்த்தோம்.
அதுக்குள்ள ஏதோ ஒரு வருஷம் ஆன மாதிரிலாம் இல்லை.
இப்படி பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம்.
இன்னைக்கு பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம்.
மக்கள் நல்லா இருக்காங்களா?
நல்லா தாங்க இருக்கிறாங்க. என்ன இந்த லைட்டெல்லாம் வச்சதுனால கண்ணு தெரிய மாட்டேங்குது.
கேட்டீங்களா?
கொஞ்சம் கண்ணாடியை வந்து ஸ்டைலாக இருக்கணுமேனு கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? கொஞ்சம் சவுண்டா பேசுங்களேன். நல்லா இருக்கிறீங்களா? இந்த பக்கம் வர என்னங்க உங்க அக்கா தங்கச்சி எங்க போனாலும் இப்படித்தான். இட்லி குண்டா குண்டாவா அவிச்சு தின்னுட்டு இப்படி உட்காந்தா இப்படித்தான் இருக்கும். என் மாமா மச்சான் சவுண்டை பாருங்களேன்.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
நல்லா இருக்கிறீங்களா? என்னங்க உங்க அக்கா தங்கச்சிட்டு இருந்து அப்படின்னு கூட வரமாட்டேங்கி. என்னவா என்ன மேட்ரு?
இப்போ உங்களுக்கு என்ன சவுண்டு பார்க்கணுமா?
வரணுமுங்க, கொஞ்சம் பார்க்கணும்.
எங்க சவுண்டை பார்க்கணுமா? இப்ப காட்டுறேன் பாருங்க.
காட்டுங்க.
அக்கா ஒரு வாட்டி சவுண்ட் விடுங்க எல்லாரும் சேர்ந்து.
நான் சொல்லல, அவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க.
சரிங்களா?
எப்படிலாம் உசு பேத்தி விட்டா தான் எனக்கு சத்தத்தை கொடுப்பாங்க சொன்னேன்ல. சரி, இருந்தாலும் நம்ம அடுத்தடுத்து ரொம்ப பேசுவோம். இப்ப ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா,
ஓ சொல்றமே பாபா, ஓ சொல்றமே பாபா, சொல்றமே பாபா, ராஜா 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 ராஜா, ஓ சொல்றமே
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
ராஜா
சொல்லலையா?
பாபா, ஓ சொல்றமே பாபா.
ராஜா.
ஓகே, கிளாப் பண்ணலாம். கமான் மாமா. ஊ சொல்றியா மாமா, மாமா. சாங் பிடிச்சிருந்தா எல்லாரும் சேர்ந்து கை தட்டுங்க பாப்போம்.
ஹலோ ஹலோ ஹலோ.
எல்லாரும். Thank you, thank you so much.
வருகின்ற பாடலாக ஒரு வித்தியாசமான நடிகர் முகபாவனை கொண்ட ஒரு சிறப்பு நண்பர். இந்த பாடலுக்கு உலகநாயகன் பத்மஸ்ரீ கமலஹாசன் நடிப்பில் ஒரு சிறப்பான ஒரு பாடல் வருகின்ற பாடலாக சகலகலா வல்லவன் திரைப்பட பாடலை தொடர்ந்து பாடலாக இசைக்குழுவோடு இணைந்து குழுவாக பாரதி மற்றும் அஞ்சலி இணைந்து குழுவாக வழங்க இருக்கும் பாடல். அருள்மிகு ஸ்ரீ திருமலை குமார சுவாமி திருக்கோவில் கொடை விழாவிலே தைப்பூசம் 7ஆம் திருநாள் திருவாளர்கள் நமது தேவர் சமுதாயம் தேவர் இளைஞரணி நண்பர்கள் நடத்தி கொண்டிருக்கும் பண்பொழி சீமையிலே சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நமது நிகழ்ச்சியிலே எனது பிரைட் இசைக்குழுவிற்கு அருமையான வாய்ப்பினை கொடுத்த அன்பு சொந்தங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருகின்ற பாடல் செய்கிற அருமையான பாடல் சிறப்பானது பாடலாக.
Hi everybody, wish you happy New Year.
இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் மீது கண்கள். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ. வாலிபத்தில் மன்மதன், லீலைகளின் மன்னவன், ராத்திரியில் சந்திரன், ரசிகைகளின் இந்திரன். நானாடு மாட்டம் பாருங்கள், நிகர் ஏது கூறுங்கள், நான் பாடும் பாட்டை கேளுங்கள், கைத்தாளம் போடுங்கள், ஊர் போற்றவை பேர் வாங்குவை, நான் தான் சகல கல வல்லவன். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது கண்கள். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ. இந்தியிலும் பாடுவேன், வெற்றி நடை போடுவேன், ஏண்டி நீ பார்த்தியே எனக்காக ஏக்கம் என்னம்மா, களத்தூரின் கள்ளம்மா, உனக்காக வாழும் அவன்தான் கையங்கனவன்தான், நாள்தோறும் தான் ஆள் மாறுமே, நான் தான் சகல கல வல்லவன். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் நன் மீது கண்கள்.
இளமை இதோ இதோ இனிமை இதோ இதோ. கம்பெடுத்து ஆடுவே, கச்சு சண்டை போடுவே, குத்துபதி சூரனா, குஸ்திகளின் வீரனா, என யாருமே காலாகாது, அதுதானே கூடாது, என்னை வெல்ல யாரும் கிடையாது, எதிர்க்கின்ற ஆளேது, யார் காதிலும் பூ சுற்றுவே நான் தான் அகல கல வல்லவன். இளமை இதோ இதோ இனிமை இதோ இதோ. காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது கண்கள். Come on, everybody! இது உலகநாயகன் பாடல், உங்களுடைய பாடல், உலகநாயகன் பாடல். நடிகர் திலகம் போல் நடித்து காட்டட்டுமா? சிறப்பாக அருமையாக நடனமாடிய கதிர் கமல், உலக நாயகனை போன்று சிறப்பாக நடனமாடிய நண்பருக்கு நன்றி. அக்ஷயா இணைந்து சிறப்பு பாடகர் அன்பு நண்பர் ராஜா இணைந்து குழுவாக வழங்கியிருக்கும் பாடல். மீண்டும் ஒரு புதிய பாடல், சிறப்பானது பாடல். இதனைத் தொடர்ந்து நமது இந்த பாடல் முடிந்தவுடன் நமது முத்துராமலிங்க தேவர் ஐயா புகழ் பாடும் ஒரு சிறப்பானதொரு பாடல் வருகின்ற பாடலாக, தேவரையா புகழ் பாடும் ஒரு சிறப்பு பாடல் வருகின்ற பாடலாக, அனைத்து நண்பர்களுக்கும் பிடித்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றத்தோடு சிறப்பு நண்பர் வர இருக்கிறார். அருள்மிகு ஸ்ரீ திருமலை குமாரசுவாமி திருக்கோவில் திருவிழாவிலே தைப்பூசம் 7ஆம் திருநாள் திருவாளர்கள் நடத்தி கொண்டிருக்கும் தேவர் சமுதாய தேவர் இளைஞரணி நண்பர்கள் நடத்தி கொண்டிருக்கும் எனது பிரைட் இசைக்குழுவிற்கு சிறப்பானதொரு வருகை தரும் அனைத்து சொந்தங்களையும் உற்றார் உறவினர்கள் அனைத்து.